Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். Friends, நம்ம இன்றைக்கி எப்பவும் போல் ஒரு evening snacks தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாமே எப்பவும் நம்ம கடைகளில் தான் வாங்கிட்டு இருப்போம். ஆனால் அதே ஸ்நாக்ஸை நம்ம கையால் வீட்டில் செஞ்சு நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்குறது ரொம்ப ஒரு ஆத்ம திருப்தியாக இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிற இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா omapodi. Omapodi நார்மலாக கடலை மாவு வச்சு செய்வோம். ஆனால் இன்றைக்கி ஒரு வித்தியாசமான முறையில் செய்ய போகிறோம். இதில் நம்ம சேர்க்குற பொருட்கள் தான் ஒன்று ரெண்டு மாறும். ஆனால் சுவைக்கும் அந்த மொறுமொறுப்புக்கும் பஞ்சமே இருக்காது. சாயந்தர நேரங்களில் கை நிறைய ஓமப்பொடியை நொறு நொறுன்னு அள்ளி வாய் நிறையா வச்சு சாப்பிட்டுட்டு ஒரு டீ குடித்தோம் அப்படின்னா அந்த டேஸ்ட்டுக்கு அளவே கிடையாதுங்க. அந்தளவுக்கு அருமையான டேஸ்ட்டை கொடுக்கக்கூடிய இந்த ஓமப்பொடியை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம பார்க்கலாம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து omapodi. இந்த omapodi நல்லா கருக்கு முறுக்குன்னு திங்கிற மாதிரி ஒரு omapodi தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப்பு பச்சரிசி மாவு, எப்பயும் போல் நம்ம கடையில் வாங்குற பச்சரிசி மாவு தான். அதை நம்ம இந்த மாதிரி ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது வறுக்க வேண்டிய தேவையில்லை, சாதாரணமாக எப்பயும் போல் பாக்கெட்டில் வாங்கி அப்படியே ரெண்டு கப்பு இதில் சேர்த்துட வேண்டியதான். இது வந்து அரை கப்பு பொட்டுக்கடலை மாவு, அதாவது உடச்சக்கடலை பொட்டுக்கடலை மாவு நல்லா மிக்சியில் போட்டு பொடி பண்ணி சலிச்சு அரை கப்பு. ரெண்டு கப்பு அரிசி மாவுக்கு அரை கப்பு பொட்டுக்கடலை மாவு நம்ம இதோட சேர்த்துடலாம். ஒரு கால் டீஸ்பூனு பெருங்காயத்தூள், ஒரு கால் டீஸ்பூனு சீரகத்தூள் நல்லா அரைச்சது, ஒரு அரை டீஸ்பூனு வத்தல் மிளகா வத்தல் தூள், உப்பு ஒரு அரை டீஸ்பூனு உப்பு, கலருக்காக ஒரு கால் டீஸ்பூனு மஞ்சள் தூள். ஏன்னா அரிசி மாவு நம்ம அதிகமாக சேர்க்கறதுனால நமக்கு அந்த ஓம்பொடி வந்து நல்லா மஞ்சேன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் மஞ்சள் பொடி ஒரு கால் டீஸ்பூனு. இப்போ எல்லா பொடியும் போட்டாச்சு. போட்டு நல்லா ஒரு தடவை எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கலந்து விட்ட பிறகு நம்ம ஓமத்தை வந்து ஒரு அரை டீஸ்பூனு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை நல்லா நசுக்கி விட்டு அந்த தண்ணியை நல்லா வடிகட்டி மட்டும் தண்ணியை மட்டும் எடுத்துக்கிட்டு இப்போ இதில் சேர்க்க போகிறோம். சேர்த்தாச்சு கொஞ்சமாக. இப்போ வந்து இதை நம்ம வெது வெதுப்பான சுடுதண்ணியில் தான் நம்ம மாவை நம்ம பிசைய போகிறோம். அதுக்கு ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லா வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்காங்க. எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி, ரொம்ப முதைய ஊற்றிட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்காங்க. சூடாக இருக்கிறதுனால நம்ம இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூன்ட்டை தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு அரையும் குறையுமா கலந்து விட்டுறலாம். இப்போ வந்து அந்த அளவுக்கு சூடு குறைஞ்ச உடனே, கொஞ்சம் சூடு குறைஞ்ச உடனே நம்ம கையை வச்சு பிசைஞ்சிக்கலாம். நம்ம எப்பயுமே கையை வச்சு பிசைஞ்சால் தான் அந்த மாவோட பக்குவம் நமக்கு நல்லா தெரியும். அதனால் அதை ஊற்றி ஊ நம்ம வச்சுருக்க தண்ணியிலேயும் நல்லா கொஞ்சம் பிசைஞ்சிக்கிடுவோம். அப்புறம் தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் தண்ணி.
எப்பயும் வந்து நம்ம கடலை மாவு வச்சு தான் நம்ம ஓமப்பொடி போடுவோம். அந்த கடலை மாவு வச்சு ஓமப்பொடியும் போது அது கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம அரிசி மாவு இந்த பொரிகடலை மாவு வச்சு பண்ணும்போது அது நல்லா ஒரு கருக்கு முறுக்குன்னு இருக்கும். நல்லா அந்த சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா முறுமுறுன்னு முறுமுறுப்பு கொஞ்சம் குறையாது, எப்பயுமே குறையாது. அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த மாதிரி போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம பக்குவத்துக்கு பிசைகிற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். அதாவது நம்ம உலக்கில் புளியிற அளவுக்கு நல்லா ஒரு ரொம்பையும் டைட்டாக பிணைஞ்சிட்டோம்னா உலக்கில் பிழிய முடியாது. அதனால் ரொம்பையும் லூஸாகவும் இருந்துடக்கூடாது. நான் மாவு பிசைஞ்சிட்டு சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் இருந்தால் தான் நம்ம உலக்கில் பிழிஞ்சு ஓமப்பொடி, அருமையான ஓமப்பொடி தயார் பண்ண முடியும். இந்த அளவுக்கு கெட்டி இருந்தால் போதும். இருக்குல்ல, இப்படி விரல வச்சா நல்லா நல்லா அழுத்தணும், லேசாக அழுத்தினோடனே நல்லா அப்படியே இறங்கணும். அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். அப்படின்னா நம்ம பிழியும் போது நல்லா சல்லு பிழியறதுக்கு வரும். இப்போ நம்ம வீட்டில் முறுக்குழக்கு எது இருந்தாலும் சரி அதை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நம்ம இடியாப்ப சில்லு எல்லார்ட்டையும் இருக்கும். அந்த மாதிரி பொடி கண் உள்ளது, அந்த பொடி கண் உள்ளதை எடுத்து இந்த மாதிரி அந்த சொர சொரப்பு பகுதி வெளியில் வந்துடும், வலுவழு பகுதி உள்ளே இருக்கும். இப்போ இதில் நம்ம நல்லா கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம உலக்குக்கு தேவையான தக்கன மாவு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இந்த ஓம்பொடியை பொறுத்தளவில் எண்ணெய் போட்டு பிணைஞ்சிடக்கூடாது. ஏன்னா நம்ம பொடி கண்ணில் பிழிகிறதுனால எண்ணெய் போட்டோம் அப்படின்னா பூரா கட்டாயிரும், பொரிஞ்சு அந்த பக்குவத்துக்கு வராது. அது பெரிய கண்ணில் புளியும் போது தான் நம்ம எண்ணெய் ஊற்றி பிணையணும். இந்த ஓம்பொடிக்கு எண்ணெய் ஊற்றி பிணையக்கூடாது. இப்போ நம்ம உலக்கில் வந்து முக்கால்வாசி அளவுக்கு வச்சா போதும். இந்த மாதிரி இது பண்ணிட்டு நம்ம எண்ணெய் எந்த அளவுக்கு சூடாக வச்சு போடணும்னு சொல்கிறேன். நீங்கள் மாவு எந்த அளவுக்கு லூஸாக இருக்குன்றத ஒரு தடவை நீங்கள் புழிஞ்சு வேணால் பார்த்துக்கலாம் லைட்டாக. இப்போ நமக்கு கரெக்டாக அந்த புளிகிற அளவுக்கு பக்குவம் இருக்குது. அதனால் நமக்கு மாவு குறைஞ்சது சரியாக இருக்குது. இப்போ நம்ம நம்ம ஓம்பொடி பிழிஞ்சு எடுக்க போகிறோம். ஓம்பொடி பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினாலே போதும். அந்த தேவை தக்கன எவ்வளோ புளியணுமோ அது தக்கன எண்ணெய் ஊற்றிட்டு, சூடுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை லெவல் ஆவி பறக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா ஓம்பொடி ஒரு நைஸான வியாபாரம். அதனால் சூடுங்கிறது வந்து லெவலாக இருக்கணும். அதாவது லேசாக அப்படி நம்ம நாங்கள் வந்து அப்படி லேசாக அப்படி தண்ணி தெளிப்போம், அந்த அளவுக்கு அப்படி சுருங்க அப்படி சுருந்துச்சுன்னா எங்களுக்கு அந்த பக்குவம் கரெக்டாக தெரியும். நீங்கள் வந்து அந்த மாதிரி பக்குவம் உங்களுக்கு வரல அப்படின்னா நீங்கள் லேசாக ஒரு ரவுண்டு கூட கொஞ்சம் மாவு எடுத்து போட்டோம், இல்லைன்னா லேசாக ஒரு கால்வாசி பிழிஞ்சு பார்த்தோம், நல்லா பொரிஞ்சு வருதான்னு பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணிட்டு கூட அடுத்த தடவை நீங்கள் முழுசாக பிழிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பிழிஞ்சு உள்ளே போட்டு கூட நம்ம செக் பண்ணிக்கலாம் எண்ணெயோட சூடு. இப்போ போட்ட உடனே இந்த மாதிரி நல்லா உடனே டக்குன்னு மேலே வந்துடும். மேலே வந்த உடனே அப்படியே நல்லா பொரிய ஆரம்பிச்சிடும். ரொம்ப இறைக்கிறாம பக்கத்தில் எண்ணெய் பக்கத்தில் போயிட்டு நல்லா ஒரு சைடில் இருந்து அப்படியே பிழிஞ்சு ஒரு ரவுண்டாக, அவ்வளோதான், ஒரு ரவுண்டு.
இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுறலாம். பிழிஞ்சு விட்டோடனே லைட்டாக அந்த மாதிரி நல்லா நுரை பொங்கி வரும். பொங்கி வந்த உடனே அப்படி அப்படி ஒரு பெரட்டு அப்படி நல்லா அச்சா வரும். அச்சா வந்த உடனே ஒரு பெரட்டு பெரட்டிக்கங்க. கரண்டியில் பிரட்ட முடியலன்னா பக்கத்தில் இப்படி ஒரு கம்பி வச்சுக்கோங்க. கம்பி வச்சுட்டு கூட நல்லா ஒரு பக்கம் பிரட்டி விட்டு மறுபடியும் ரெண்டு பக்கம் சலசலப்பு நல்லா அடங்கிரும். இதை பொறுத்தளவில் வந்து ஓம்பொடி பொறுத்தளவு ரொம்ப ஈஸியாக பொரிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான். ஒரு பக்கம் பிரட்டினோடனே ரெண்டாவது பக்கம் சலசலப்பு அடங்கினோடனே நமக்கு ரெடி ஆயிரும். இந்த அளவுக்கு அடங்கினாலே போதும். இப்போ வந்து நம்ம எண்ணெயில் வந்து டைரெக்டாக உலக்க வச்சு பிழிகிறதுனால நல்லா பிழியும் போது கொஞ்சம் கவனமாக போய் பிழிஞ்சிட்டு சட்டுன்னு கையை எடுத்துடணும். இல்லைன்னா டக்குன்னு அந்த நுரை ஏறி நமக்கு கையில் ஆவி அடிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் வந்து அந்த ஆவி அடிச்சுன்னா நமக்கு புளிய முடியாது. அதனால் டக்குன்னு அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே பிழிஞ்சிட்டு அப்படியே கையை எடுத்துடணும். போட்டால் நம்ம ஒரு நிமிஷம் கூட ஆகாது, ஒரு பத்து செகண்டு அப்படியே நமக்கு அந்த நொ நுரையெல்லாம் அடங்கிரும். அடங்கினோடனே இந்த மாதிரி ஒரு கம்பி கம்பி வச்சுக்கோங்க. கம்பி வச்சுட்டு அப்படியே புரட்டி விட்டுடலாம். அப்படி புரட்டி விட்டோம்னா ரெண்டு பக்கம் ஒன்று போல் வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே நமக்கு அந்த ஓமப்பொடி ரெடி ஆயிரும். இன்றைக்கி நம்ம tea kadai kitchen வந்து omapodi, அதாவது கருக்கு முறுக்கு omapodi நல்லா அருமையாக அமைஞ்சிருக்கு. வீடியோ நல்லா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா omapodi, அதாவது மிக்சரில் கிடக்கும் ஒரு omapodi மாதிரி நல்லா அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் எப்படி ரெடி பண்ணி பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு நான் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.